இதே போன்று நாம் உங்களிடையே உங்களில் இருந்தே ஒருவரை நம் வசனங்களை உங்களுக்கு எடுத்து ஓதுவதற்காகவும் உங்களை தூய்மைப்படுத்துவதற்காகவும் உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பதற்காகவும் இன்னும் உங்களுக்கு தெரியாமல் இருந்தவற்றை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவும் நபியாக அனுப்பியுள்ளோம்.
இதே போன்று உங்களிடையே ஒருவரை அதற்காகவும் உங்களை அதற்காகவும் வேதத்தை அதற்காகவும் இன்னும் அதற்காகவும் அனுப்பியுள்ளோம்.
ஆகவே நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுவேன்.
ஆகவே என்னை கூறுங்கள், கூறுவேன்.
இன்னும் நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள்.
இன்னும் செலுத்துங்கள், எனக்கு செய்யாதீர்கள்.
நம்பிக்கை கொண்டோரே, பொறுமையுடனும் தொழுகையுடனும் இறைவனிடம் உதவி தேடுங்கள்.
கொண்டோரே, பொறுமையுடன் கொள்கையுடன் தேடுங்கள்.
நிச்சயமாக அல்லாஹ் பொறுமை உடையவர்களுடன் இருக்கின்றான்.
அல்லாஹ் இருக்கின்றான்.
இன்னும் அல்லாஹுவின் பாதையில் கொல்லப்பட்டோரை அவர்கள் இறந்து விட்டவர்கள் என்று கூறாதீர்கள்.
இன்னும் பட்டோரை கூறாதீர்கள்.
அப்படியல்ல, அவர்கள் உயிர் உள்ளவர்கள்.
அப்படி அல்ல, உள்ளவர்கள்
எனினும் நீங்கள் இதை உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள்.
மாட்டீர்கள்.
நிச்சயமாக நாம் உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருள்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பினாலும் சோதிப்போம்.
அச்சத்தாலும் பசியாலும் உயிர்கள் சோதிப்போம்.
ஆனால் பொறுமையுடையோருக்கு நபியே நீர் நன்மாராயம் கூறுவீராக.
ஆனால் கூறுவீராக.
பொறுமையுடையோராகி அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது நிச்சயமாக நாம் அல்லாஹுவுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பிச் செல்வோம் என்று கூறுவார்கள்.
படும் போது உரியவர்கள் கூறுவார்கள்.
இன்னும் இவர்கள்தாம் நேர்வழியை அடைந்தவர்கள்.
இன்னும் அடைந்தவர்கள்.
நிச்சயமாக சஃபா மர்வா என்னும் மலைகள் அல்லாஹுவின் அடையாளங்களில் நின்றும் உள்ளன.
நிச்சயமாக உள்ளன.
எனவே எவர் கஅபா என்னும் அவ்வீட்டை ஹஜ் அல்லது உம்ரா செய்கிறார்களோ அவர்கள் அவ்விரு மலைகளையும் சுற்றி வருதல் குற்றமல்ல.
செய்கிறார்களோ அவர்கள் குற்றமல்ல.
இன்னும் எவனொருவன் தானாகவே நற்கருமங்கள் செய்கிறானோ அவனுக்கு நிச்சயமாக அல்லாஹ் நன்றி அறிதல் காண்பிப்பவனாகவும் அவனுடைய நற்செயல்களை நன்கறிந்தவனாகவும் இருக்கின்றான்.
செய்கிறானோ அல்லாஹ் அவனாகவும் இருக்கின்றான்.
நாம் அருளிய தெளிவான அத்தாட்சிகளையும் நேர் வழியையும் அதனை நாம் வேதத்தில் மனிதர்களுக்காக விளக்கிய பின்னரும் யார் மறைக்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான்.
வழியையும் வேத பின்னரும் இருக்கின்றார்களோ அல்லாஹ் சபிக்கிறான்.
மேலும் அவர்களை சபிப்பதற்கு உரிமை உடையவர்களும் சபிக்கிறார்கள்.
அவர்கள் உடையவர்கள் சபிக்கிறார்கள்.
எனினும் யார் தங்கள் தவறுகளுக்காக மனம் வருந்தி தங்களை திருத்திக் கொண்டு இன்னும் உண்மையை எடுத்துக் கூறுகிறார்களோ அவர்களை நான் மன்னித்து விடுகிறேன்.
தங்கள் மனம் வருந்தி கொண்டு கூறுகிறார்களோ விடுகிறேன்.
நான் மிக மன்னிப்போனாகவும் அளவிலா அன்புடையோனுமாக இருக்கின்றேன்.
அவனாகவும்.